நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது ஊழியத்துக்கு வந்த புதுசில் ஸோ எந்த ஒரு வசதியுமே இல்லை, நாங்கள் இருந்தோம். அப்போது சிஎஸ்ஐ சர்ச் இருக்குது மெயின் ரோட்டில், உங்களுக்குலாம் தெரியும். அப்பாவோட ஃபியூனல் வந்த இடத்துல தெரியும். அதுக்கு பக்கத்தில் சூசன் ரிசப்ஷன் நடந்தது அந்த இடத்துல. அங்கே வந்து நாங்கள் சண்டே கிளாஸ்க்கு போவோம். நான், எங்கள் பெரிய அண்ணன், சின்ன அண்ணன் 3 பேர் போவோம். போயிட்டு அங்கே கொடுக்குற ஸ்நாக்ஸை சாப்பிட்டுன்னு ரிட்டர்ன் வருவோம். அப்போ எங்ககிட்ட காசு இல்லாதனால அம்மா அன்னைக்கு இங்கே 25 பைசா கொடுத்து சின்ன அண்ணன் கிட்ட கொடுத்து நொய் அரிசி வாங்கிட்டு வர சொல்லி, குருணை வாங்கிட்டு வர சொல்லி அந்த கஞ்சை வந்து காய்ச்சி வச்சுருந்தாங்க. நாங்கள் விபிஎஸ் முடிச்சுட்டு வந்தோம் ஒரு மே மாதம். அதாவது எங்கள் வீடு எப்படின்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ்குள்ளே இருந்துச்சு. வீட்டுக்கும் எங்கள் இடத்துக்கும் அந்த ரோட்டுக்கும் வந்து ரொம்ப கொஞ்சம் தூரம் போகணும், தென்னந்தோப்பாக இருக்கும். அது லாஸ்ட்டில் எங்கள் வீடு. அப்படி இருக்கும்போது நாங்கள் வந்து சாப்பாடு வந்து அந்த பிளேட்டில் பிரித்து வச்சாங்க அம்மா, எங்கள் 3 பேருக்கும் வச்சுட்டு சாப்பிட்லான்னு சொல்லி நாங்கள் ஃபேமிலி ப்ரேயர் எப்பயுமே கும்பலாக உட்காந்து சாப்பிடுவோம். அப்பா அன்னைக்கு இல்லை. அப்போது திடீர்னு ஒரு சத்தம், மா மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ற சத்தம். எங்கள் அண்ணன் போய் கேட்டாங்க. அந்த வாசல்லேருந்து இப்படி திரும்பினா மெயின் வாசல் தெரியும். நாங்கள் ஹாலில் உட்காந்துருக்கோம். அப்புறம் பசிக்குது, சாப்பிட ஏதாவது இருக்குதா அப்படின்னோடனே, சரி அம்மா என்னப்பா அப்படின்னோடனே சாப்பாடு வேணுமாம்மா, சரி வர சொல்லுன்னு அம்மா கூப்பிட்டாங்க. எங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அவர் வந்து கொஞ்சம் வயசானவர் தான். அவர் வந்து உட்காந்தோடனே எங்கள் அம்மா எங்களோட தட்டில் இருந்து அந்த சாப்பாடை ஒரு ஒரு புடி அள்ளி அவருக்கு ஒரு தட்டை கொடுத்து அதில் போட்டாங்க. அவர் உடனே அதை வாங்கி என்ன பண்ணாருன்னா இப்படி காமிச்சிட்டு அவ்வளோதான் வச்சுட்டு சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு உடனே கை கழுவுறதுக்கு வெளியில தான் வரணும், போய் வெளில கை கழுவிடுங்கயா அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. கை கழுவுனாரு. சரி கை கழுவுனாரு உள்ளே வருவாருன்னு பார்த்தா அவர் உள்ளே வரவே இல்லை. எங்கள் வீட்டிலேருந்து அது வெளில போகிறதுக்கு கொஞ்சம் நம்ம இந்த தெரு வரைக்கும் இருக்கும், அந்த அவ்வளோ தூரம் போகணும். சரி திபு திபுன்னு ஆமோஸ் கிட்ட சொன்னாங்க, அந்த ஐயா வரவே இல்லை எங்கன்னு பாருன்னு பார்த்தா அந்த ஐயா வீட்டில் வெளியே அந்த வழியிலேயே இல்லை. சரி உடனே சரி நாங்கள் விட்டுட்டோம், எதுவுமே சொன்னோன்னா எங்கள் அப்பா வந்தோடனே இந்த விஷயத்த சொன்னாங்க. ஒரு 3 நாள் கழிச்சு என்னென்னா, அது நான் சொன்னல மெயின் ரோடுன்னு சொல்லிட்டு, அப்போது ஒரு பெரிய, இப்போல்லாம் நம்ம 25 கிலோ சிப்பு அரிசி இருக்குல்ல, அப்போல்லாம் 100 கிலோ சாக்கு மூட்டையில் தான் இருக்கும். அப்போது எங்கள் வீட்டுக்கு மெயின் ரோடு அது, அவ்வளோ வண்டிலாம் போகாது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அரிசி மூட்டை பெருசாக எங்கள் வீட்டு வாசலில் கிடந்துச்சு. அப்போ எங்களோட சித்தப்பா பட்டாபிராமில் ஊழியம் செய்கிறாங்க அவங்க. அவர் வந்து மெயின் ரோட்டில் பூந்தமல்லில் இருக்க ஒயிட் ஹோட்டலில் பிளேட்டு கழுவுற வேலைக்கு போகிறார். சைக்கிளில் போகும்போது அப்போ ஒரு ஆள் எதிர்க்க போகணும்னு சொன்னார், அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு மூட்டை இருக்குது, அந்த வீட்டில் இருக்கிறவங்களை எடுத்துக்க வச்சுக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். இவர் என்னன்னே தெரியாமல், அவர் மலையாளி, அவ்வளோ தமிழ் புரியாது அவருக்கு. தர தர தரன்னு அந்த மூட்டை எடுத்துகிட்டு வந்து எங்கள் வீட்டு வாசலில் வச்சு கதவு தட்டி காலைல 5:30 மணிக்கு இந்த மூட்டை அரிசியை யாரோ ஒருத்தர் எடுத்துக்க சொன்னாங்க அப்படின்ட்டு வச்சுட்டாங்க. வச்சோடனே அப்பா வந்து அது யாராச்சும், ஏன்னா லாரி போகும்ல, அப்போ அறுவடை போயிட்டு டிராக்டர் வண்டியெல்லாம் போகும், அதுலேருந்து தான் ஒன்று விழுந்துருச்சு போல இருக்குதுன்ட்டு எடுத்து வைக்கவே இல்லை. அந்த வாசலுக்குள்ளேயே இருந்தது. ஒரு 1.5 மாதங்கிட்ட அந்த அரிசி மூட்டை வெளியிலேயே தான் இருந்துச்சு. அப்போ அப்பா ஜெபம் பண்ணார். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஜெபம் பண்ணுவார். வெளில போனாலும் ஜெபம், எதுக்குனாலும் ஜெபம். அப்போ ஆண்டவர்கிட்ட சொன்னார், ஆண்டவரே 1.5 மாசமா இந்த அரிசி மூட்டை என்ன இருக்குது வெளியில இருக்கு, இதை நான் என்ன பண்ணணும்? ஆண்டவர் சொன்னாரா, நான் உன் வீட்டுக்கு வந்தேன் சாப்பிட்றதுக்கு, இது நான் உனக்கு கொடுத்த அரிசி தான், எடுத்து யூஸ் பண்ணுன்னு சொல்லி சொன்னாராம். ஸோ அதை எடுத்து எங்கள் அம்மா நிறைய வர ஏழை ஜனங்களுக்கு வரவங்களுக்கெல்லாம், அதில் ஒரு குடும்பம் சொல்லணும்னா நம்ம மத்தியில் இருக்க எப்சியோட பாட்டி எல்லாமே நாங்கள்லாம் ஒன்றா இருந்தவங்க தான். ஸோ எல்லாருக்கும் அந்த அரிசி கொடுத்தாங்க. அதுலேருந்து இன்ன வரைக்கும் எங்கள் வீட்டில் அரிசிக்கு குறைஞ்சதே கிடையாது. கர்த்தர் அன்னையிலேருந்து அந்த அரிசியில் ஒரு கருப்பு அரிசி, முன்னெல்லாம் அரிசியில் கருப்புலாம் கூட இருக்கும் நம்ம சாப்பிடும்போது, அதெல்லாம் கூட அந்த அரிசியிலேருந்து இன்ன வரைக்குமே அப்படிப்பட்ட அரிசி நம்ம பார்த்தது இல்லை. அந்த மாதிரி ஆண்டவர் குறையும் வைக்கல. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.